ஏய், இந்த கேன் இல்லையா?
நரம் மாத்து, நரம் மாத்து, நரம் மாத்து, நரம் மாத்து.
சரி, அப்படியே உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
கார்த்தி, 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 ஒரே நிமிஷம் இரு, கார்த்தி.
நரம்பு தூக்கி போடு, நரம்பு தூக்கி போடு, மாத்து, மாத்து.
கார்த்தி, இரு, ஒரு நிமிஷம் இரு. மாத்துறா, மாத்து.
இரு, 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 பிடிக்காத, பிடிக்காத, விடு.
இல்ல, இல்ல, இங்க வந்துச்சு, இங்க வந்துச்சு.
மீன் இல்ல, பால் செட்டு மாறி ஏறுது, பால் செட்டு மாறி ஏறுது.
சைஸ் நானோ? பெரிய சைஸ், பெரிய சைஸ் தானா?
2 கிலோ இருக்கும்டா.
மீன் உள்ள செடிக்குள்ள, செடி. லூசு, லூசு, லூசு.
வரேன், வந்துடுறேன், வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கு, ஆ, இழுக்க, இழுக்க, டைட், டைட் விடு.
2 கிலோ தான்டா இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
கிட்ட யாரும் வராதீங்க, கிட்ட யாரும் வராதீங்க. அப்படியே வா, அப்படியே வா.
இல்ல, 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 நீ கை வை, நீ கை வை.
நீ கையடியா, நான் பாத்துறேன், நீ கையடி.
கத்தாத, கத்தாத, யாரும் கத்தாத, கத்தாத.
இங்க லூக்கில் தான்.
சிங்கிள் ஹூக்கு தான்.
நான் பாத்துறேன், நீ கையெடு.
மச்சான், விடு, விடு, விட்டு அடி. இந்த வாரம் விட்டு, இந்த வாரம் விட்டு. அப்படி. ஏன்னா, இரு, இரு. அண்ணா, செடி இது டைட் கொடுத்துரு மீன். ஆ, அப்படி, அப்படிதான். அதான் பொறுமை, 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 தூக்கு, அப்படி தூக்கு. பிடிக்காத, பிடிக்காத.
புடிச்சிக்கணும், இப்போ புடிச்சிக்கணும்.
ஆ. வயிறுல, வயிறுல, வயிறு. டபுள் பால் செட் மாறி வருது. பால் செட் மாறி வருது. இங்க வைக்காத.
ஏய், கையில எடுத்துருங்க, கையில எடுத்துருங்க.
என்ன, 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 என்ன? அந்த பால் செட் இதுல ஏறிச்சுடா. சொன்னேன்ல. மூணு பால் செட் ஏறி.
எல்லாம் ஒரே போடுறீங்க.
சொன்னா கேக்குறீங்களா?
அது இந்த சைடுல மாட்டிச்சு. அங்க வச்ச மீன் இங்க வந்து.
அதான் மூணு பால் செட் மாறி.